சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பள்ளி கல்லூரிகளுக்கு தொடர் விடுமுறை. போக்குவரத்து கழகம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வார இறுதி நாட்கள் மற்றும் பண்டிகை முகூர்த்த நாட்களை முன்னிட்டு தமிழக அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. வார இறுதி நாட்கள் மற்றும் பௌர்ணமி, அமாவாசை, தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகை நாட்களில் பயணிகள் சிரமமின்றி சொந்த ஊர் செல்ல ஏதுவாக தமிழக போக்குவரத்து துறை சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வார விடுமுறை வளர்பிறை முகூர்த்தத்தை முன்னிட்டு tamilnadu அரசு சிறப்பு பேருந்துகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மேலாண் இயக்குனர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை முகூர்த்தம், பிப்ரவரி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை மற்றும் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம் மற்றும் வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு சென்னையிலிருந்தும் இதர இடங்களுக்கும் மற்றும் பிற இடங்களிலிருந்தும் கூடுதலான பயணிகள் தமிழகம் முழுவதும் பயணம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று முன்னூற்றி அறுபத்தி ஐந்து பேருந்துகளும், பிப்ரவரி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை நானூற்றி நாற்பத்தி ஐந்து பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அறுபது பேருந்துகளும், பிப்ரவரி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று அறுபது பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களிலிருந்து பேருந்து இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மற்றும் பெங்களூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் இருநூத்தி ஐம்பது சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மாதவரத்திலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று இருபது பேருந்துகளும், பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்று இருபது பேருந்துகளும் என சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மேலும் ஞாயிறன்று சொந்த ஊர்களில் இருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கிட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வார இறுதியில் வெள்ளிக்கிழமை அன்று பத்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து பயணிகளும், சனிக்கிழமை ஆறாயிரத்தி முன்னூற்றி முப்பது பயணிகளும் மற்றும் ஞாயிறு அன்று பதினோராயிரத்தி நூற்றி முப்பது பயணிகளும் பயணம் மேற்கொள்ள முன்பதிவு செய்துள்ளனர். இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதால் தொலைதூர பயணம் மேற்கொள்ள இருக்கும் பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களது பயணத்திற்கு W W W dot T N S T C dot in மற்றும் மொபைல் ஆப் மூலம் முன்பதிவு செய்து பயணிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இச்சிறப்பு பேருந்து இயக்கத்தினை கண்காணிக்க அனைத்து பேருந்து நிலையங்களிலும் போதிய அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். எனவே பயணிகள் மேற்கூறிய வசதியினை பயன்படுத்தி தங்களது பயணத்தினை மேற்கொள்ள இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.